ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. இயற்கை கடவுள் எப்படி இருக்கும் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
கருணையே நிறைந்த இயற்கை கடவுள், எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் மிக்க கருணை உள்ளது. இத்தனையும் செய்துவிட்டு இனம் புரியாது நிற்கும். எந்த இடத்துலையும் இருக்கும். எவ்வளவு அற்புதத்தை உடம்பில் படைத்தான், படைத்துவிட்டு தான் இனம் புரியாது இருப்பான், அது இருப்பாள். இயற்கை அப்படிதான் இருக்கும். அந்த கடவுளை, அந்த இயற்கை கடவுளை அறிந்து நல்ல சிந்தனை இருந்தால்தான் எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் அருள் செய்யும். ஏனென்றால் அதே இயற்கை கடவுள் சிந்தனையாகவும் இருக்கும். நம்ம சிந்தனையாக இருப்பதும் இயற்கை கடவுள் தான். அதான் காண்பார் காணுமிடம் காணப்படும் இடம்னார், தூண்டுவார் தூண்டுமிடம் தூண்டப்படும் இடம். நம்ம கண்களாகவும் இருக்கும், காணுகின்ற காட்சியாகவும் இருக்கும். அற்புதம். நம்ம கண்களாகவும் இருந்து காணுகின்ற காட்சி பொருளாகவும் இருக்கும். இப்போ ஒரு மைக் இருக்கின்றால் நம்மளுக்கு புரியும், பார்க்கும். மைக்கும் எல்லாம் உள்ள மைக்கும் மைக்கு இதுவும் அதே இயற்கை தான். அதுக்கு நவீனம் இருக்கலாம். அப்போ காணுகின்ற பொருளாகவும் கண்களாகவும் இருக்கும் இயற்கை கடவுள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.